Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான நண்டு ரசம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நண்டு பார்த்திங்கன்னா ஆற்றுல பிடிச்ச நண்டு. இப்போ இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நண்டு ரசத்துக்கு மசாலாலாம் ரெடி பண்ணிக்கலாம். சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க சீரகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 வரமிளகா. இதெல்லாம் வந்து இந்த இதில் உரல், குட்டி உரல் இருக்குது, இதில் இடித்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ 1க்கு 2ஆக கொர கொரன்னு இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வந்து ஒரு 8 வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம். இதையும் வந்து 1க்கு 2ஆக இடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலும் கொத்தமல்லி தழையும் ரெண்டும் சேர்ந்தே வந்து இடித்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்ந்து இடித்து எடுக்கையில் வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் ரெண்டு ரசத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு வந்து பெரிய சைஸு பூண்டு எடுத்துருக்கிறேன், அதையும் இடிச்சுக்கலாம் 1க்கு 2ஆக. தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 3 பழம் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் புளி பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளி எடுத்துக்கோங்க. புளிப்பு வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி காஞ்சதே பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சேர்த்துனதுக்கப்புறம் ஆயில் ஹீட் ஆனதே கடுகு சேர்த்திக்கங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு 3 எண்ணெய் சேர்த்திக்கலாம். தட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்தி நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிற 3 பழம் அதையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்திட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நண்டை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தட்டி போடலாம் நண்டை. இது நண்டு பார்த்திங்கன்னா குட்டி குட்டி நண்டாக இருக்குது, அதனால் வந்து இப்படி போட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மசாலா சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்திக்கங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு புளி வந்து சேர்த்திக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கிற புளி சேர்த்திட்டு உங்களுக்கு புளி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து 1 பை 1ஆக வந்து பூண்டு, அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகாய், சீரகம் இதெல்லாம் வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதையெல்லாம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் சேர்த்திக்கலாம். குருமிளகு வந்து நான் பொடி பண்ணி சேர்த்திக்கிறேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசப்பொடி அது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கங்க டீஸ்பூனில். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு கொஞ்சம் சேர்த்துங்க, சூப்பராக இருக்கும். அந்த நண்டில் வந்து இந்த மிளகாத்தூள் இந்த இதெல்லாம் வந்து போய் இது வரையில் சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து கொதி வருது பாருங்கள். இப்போ இந்த கொதி வர ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து அந்த நண்டில் இருக்கிற சாரெல்லாம் வந்து இந்த ரசத்தில் இறங்கிரும். இப்போ சூப்பரான நண்டு ரசம் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது உங்கள் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Okay friends, bye bye, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.